எதிர்கால கனவே அதுதான்.
அதுதான் நாங்கள் போன மாதிரி போயிடக்கூடாதுங்கிறது தான்.
வேற அதை விட ஒரு ஆசை இல்ல.
அதுக்கு நாலு மாதம் ஜெயிலிருந்து ஒரு ரெண்டு வருஷம் பக்கமாக நான் கஷ்டப்பட்டேன். அதுதான் நான் வாழ்க்கையில் பண்ண தப்பு. அதுக்கப்புறம் நான் திரும்பி என்னையா தப்பாக இருக்குது. இது ஒரு அவேர்னஸ் கூட. இந்த மாதிரி தையல் போட இடத்துல இருக்கும், நீங்களும் பாருங்கள்.
ம்.
நேரம் அப்படியே சுருட்டிக்கிட்டு இருக்கு, நல்லா தெரியுது.
ம். ம்.
அப்புறம் எனக்கு புரியல, பேசிகிட்டு இருக்கோம், அந்த எள்ளு காக்கை விட்டு ரவுண்டு கட்டிட்டு இருக்கோம். அங்கே பாரு, இப்போ வந்து சிவாவை அடிச்சிட்டாங்க அவன். அது எள்ளு காக்கு வாங்கிட்டு வர சொல்லி கொடுத்து சமாதானப்படுத்துறா. இவளும் போட்டு குமுக்குறா பாருங்க எள்ளு காக்கா. ரெண்டு குழந்தைய பற்றும் இவன் இன்னும் குழந்தையா இருக்கா. இதுதான் வந்து கொடுமையே. எந்த நேரமும் என்ன கேட்பானா, கமர்கட்டு, எள்ளு கேக்கு.
ம். கமர்கட்டு வெறுத்து போச்சுங்க.
இப்போ எள்ளு கேக்கு,
ம். ப்ரெக்னெண்டா இருக்கும்போது வாங்கி சாப்பிட்டேன்.
ம்
இப்பெல்லாம் சாப்பிட்றது இல்ல. இப்போ வந்து எள்ளு கேக்கும், அப்புறம் என்னமாமா கடல மிட்டாயும்.
கடல மிட்டாய் சாப்பிட்றாங்க.
ம்.
எனக்கு உண்மைக்கு எதுவுமே சாப்பிட விருப்பமில்லைங்க, எல்லாம் வெறுத்து போச்சு. சோறு நான் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப மெச்சூர்ட் ஆகிட்டேன்.
ம்.
அந்த அப்பாங்கிற ஸ்தானத்துக்கு ஃபுல்லாக வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இப்போலாம் அதிகமாக பசங்களுக்கு என்ன பண்ணுறது, லைஃப் எப்படி ரன் பண்ணுறது, இவங்களை என்ன பார்த்துக்கலாம் போகலான்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், என் தெய்வங்களையே கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன். என்ன வேலைக்கு போகிற, யூடியூப் செகண்ட் தான் நம்பாதன்னு சொல்கிறீங்க. அது எனக்கே தெரியுங்க. நான் கண்டிப்பாக எல்லாம் கரெக்டாக பண்ணிப்பேன். ஏன்னா என் லைஃப்பை பற்றி எனக்கு தெரியும் எப்படி ரன் பண்ணுங்கிறது. யூடியூப்னா என்னென்னு எனக்கு தெரியும். அதனால் என்னைக்குமே யூடியூப்பை நம்புவேன். ஒரு இதை தான் ஃபஸ்ட்டாக நான் நம்ப மாட்டேன், முக்கியமான ஒரு தொழிலாக. அதனால் நான் பார்த்துக்கலாம். எனக்கு வந்து வேலைலாம் இருக்குங்க. நான் வந்து கூலி எல்லா வேலைக்கும் நான் போவேன். அப்புறம் வந்து அதான் சொன்னேனே, ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க என்னென்னா, என்னடா இதெல்லாம் போகிறீங்க. நான் என்ன தையல் போட்ட வீடியோவுக்கு என் ஒய்ஃபுக்கு வந்து தையல் போட்டது தையல் இருக்குது, ரொம்ப பயப்படுறேன் சொல்லிப்பேன். அதில் என்னையா தப்பாக இருக்குது? இது ஒரு அவேர்னஸ் கூட. இந்த மாதிரி தையல் போடுற இடத்துல இருக்கும், நீங்களும் பாருங்கள் அப்படின்ற மாதிரி.
ம்.
இதில் என்னையா தப்பாக கண்டுபிடிச்சிங்க, எதுக்கு ஏன் திட்டுறீங்க? அங்கங்கே அவங்கவுங்க எவ்வளவோ ஆபாசமான வீடியோக்களை போடுறாங்க, ஆடுறாங்க, அசிங்க அசிங்கமாக திட்டுறானுங்க பசங்க. வீடியோ கீழே நீ போய் கமெண்ட் போட்டால் உங்கள் அம்மா உங்கள் அப்பா எல்லாத்தையும் சேர்த்து திட்டுறவங்களாம் இருக்கான் வீடியோவில். புள்ளிங்கோ சொல்கிறேன். அந்த மாதிரிலாம் நாங்கள் இல்லை இல்லை
அது உண்மையாவே அது வந்து ரொம்ப தப்பான விஷயம் இல்ல. என்ன வ- நம்ம வயித்துல இருந்து ஒரு குழந்தை வருது, அது தப்பு இல்ல, இது மட்டும் தப்பா?
தப்பு இல்லையே. அதாவது இரு இரு ஒரு நிமிஷம் தான் நண்பா, நான் என்ன சொல்கிறேன்னா, நான் அந்த கமெண்ட் போட்டவனுக்கு சொல்கிறேன், பால் கொடுக்குறதையும் ஒரு பெண் வந்து குழந்தை பிறக்கிறதையும் ஆபாசமாக நீ பார்க்குறனா நீ வந்து ஒரு ஈன பொறப்பு. இதுதான் உண்மை. உன் கண்ணுக்கு இது தப்பாக தெரிஞ்சிருக்கு, நான் அதனால் உனக்கு ஈன பொறப்புன்னு சொல்கிறேன்னு நினச்சிக்காத. இதில் வந்து தப்பு கிடையாது. இது மனிதனுடைய ஒரு விஷயம். இதெல்லாம் நடக்குது, இதுதான் வந்து காலங்காலமாக நடக்குது. நம்ம வந்து பிறக்கிறோம் இறக்குறோம், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பெண்ணோட ஒரு இதுதான். அதில் பிரச்சனை இருக்குது, அவேர்னஸாக இருங்கன்னு போடுறதுல இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்களே, நான் நியாயமாடா உங்களுக்கு? சரி அதை விடுங்க.
அதாவது ஆப்ரேஷன் பண்ணதுல ஒரு தையல் பிரிச்சுட்டாங்கன்னு சொல்லி விட்டுட்டாங்கன்னு அந்த மாதிரி கடைசியில அதிக பேருக்கு இருந்திருக்கு.
அது வந்து டாக்டரோட தப்பு இல்லைங்க. நான் திரும்பவும் சொல்லிடுறேன். ஆமாம் இருந்திருக்கு எல்லாருமே. எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியுது, கமாண்ட் வருது, எனக்கு அப்படி இருந்தது, எனக்கு அப்படி இருந்தது.
ம். எங்க அக்கா கூட சொன்னான், அங்க எங்க அக்காவோட ஃப்ரெண்டுக்கு கூட அப்படி பிரிக்காம ஒரு தையல் விட்டுட்டாங்க, அப்படி திரும்ப போயிட்டு வந்தாங்க அப்படின்னு கூட.
ஆ
அது அவங்களோட கேர்லெஸ் எல்லாம் கிடையாது. அது நரம்பு நம்ம இதுக்குள்ளேயே அஹ், மறைஞ்சிருக்க மாட்டுக்கு, அதனால அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும்.
அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் கேட்டிருந்தாங்க போல, மறந்துட்டேன்.
ம், குழந்தைக்கு பா
ஆ குழந்தைக்கு எத்தனை மாதம் ஆகுது பால் இல்லையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல. பாப்பாவுக்கு ரெண்டரை மாதம் ஆகுதுங்க. தாய்ப்பால் தான் கொடுத்துட்ருக்கான். அடிக்கடி என்ன பிரச்சனை வருது, ஒரு பிரச்சனை வருதுன்னா உரம் விழுந்துருது. ஃபர்ஸ்ட்லாம் உரம் விழ.
ம்.
இவன் என்ன பண்ணுறான்னா, என் பொண்ணு பார்த்துங்க பாருங்க, போடு திருப்பி திருப்பி இந்த இடத்துல உரம் வந்துடுது.
நைட்லங்க, அதாவது பால் கொடுத்த உடனே கீழே தூங்கிட்டான்னு தூங்கி ஆ கம்ஃபர்டபுளா இல்ல, பிடிக்கல.
ஆ திருப்பி குழந்தைக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. கீழே துணி போட்டு வச்சுமே அவளுக்கு பிடிக்கல, அது.
இப்படி இப்படி படுக்கலாமா இல்ல இந்த சைடு ஒன் சைடா படுக்கலாமான்னு இந்த சைடு இந்த சைடும் கழுத்தை திருப்பிக்கிட்டே இருக்கலாம்.
ம்
அப்புறமே நானா ஒரு சைடு கழுத்தை இப்படின்னு இது பண்ணி வச்சேன்னா அப்புறம் நல்லா தூங்கிக்கிறேன். அப்பவும் இப்படி இப்படி பண்ணுவான். அந்த கழுத்தை திருப்புறதுனால என்னன்னு தெரியாம ம் நேத்து காலையில.
அதே மாதிரி தான் மூணு நாளாக நாங்கள் நான் விடியாவே தூங்கவே இல்லை. அதுக்கப்புறம் நேற்று தானே, நேற்று முந்தா நேற்று உரம் விழுந்துச்சுங்க. நைட்டு கரெக்டாக மூணு மணி கதறா தெருவில் எப்படியும் எல்லாருக்கும் கேட்டிருக்கோம். நான் எந்திரிச்சு என்னடா இது பைத்தியம், யார்கிட்ட போய் உரம் வைக்க போகிறோம், எங்கடா ஹாஸ்பிட்டலும் போக முடியாது. அந்த நேரத்தில் கேட்குற டாக்டர் இருப்பாங்க, ராஜன் நாங்கள் டாக்டர்கிட்ட பார்த்துருக்கோம், அங்கே இருக்கான்னு கேட்குறா. அப்புறமா நானே எந்திரிச்சு இப்படி இப்படி பண்ணி பார்த்தோன்னா நரம்பு இதுக்கு நேராக அப்படியே சுருட்டிக்கிட்டு இருக்கு, நல்லா தெரியுது.
ம் ம்
அப்புறம் எனக்கு புரிஞ்சு, ஓ உரம் தானே, போட்டு அழுத்திலாம் தைக்கக்கூடாது, இது நான் பண்ண சொல்லுவாங்களா, நான் இது மாதிரி பண்ணேன். இந்த பாருங்க, இப்படி வச்சு இந்த ரெண்டு கையும் ஒரு இப்படி பொறுமையாக
ஒருவேளை இந்த சிட்டி சைட்லாம் வந்து யாரும் அவ்வளோவா இருக்க மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க,
அதையும் மீறி ம், செய்யவும் நான் செய் உரம் வழிப்பேன்னு யாரும் சொல்லவும் மாட்டாங்க. கேட்டா கூட சில பேர் தெரிஞ்சவங்க செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
அந்நிய நான் இவரா வந்து வழிக்கல, டாக்டர் வந்து
ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாரு, இந்த சைடு பத்து டைம், இந்த டைம் பத்து டைம் நார்மலாக இந்த பாருங்க இப்படி செய்.
ரொம்ப அழுத்தி செய்யாதீங்க, தேங்காய் எண்ணெய் கூட தொட்டுக்கோங்க மெதுவா. இந்த டைம் ஒரு பத்து டைம் பால் குடிக்கலைன்னா குழந்தைங்க சொல்றேன், பால் குடிக்கலைன்னா உரமா இருக்கும்.
ம் குழந்தைங்க கத்திக்கிட்டே இருக்கு, இல்லை பால் குடிக்கலை, என்ன பண்ணி அவங்க கண்ட்ரோல் ஆகலை, வயிற்று வலி மருந்து போட்டும் கண்ட்ரோல் ஆகலாம், கண்டிப்பாக அது வரும்.
ஆமா,
இங்கே தொட்டு பாருங்க, இங்கே காது வலி இருந்தாலும் இங்கே தொட்டாலும் கத்துவாங்க.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம் இதாகல. ஆமா ஆமா
அப்போ என்ன பண்ணுங்க, இப்படி பிடிச்சி வழிங்க, இந்த சைடு ஒரு பத்து வாட்டி, இந்த சைடு பத்து வாட்டி, ரொம்ப அழுத்தக்கூடாது, நார்மலாக அப்படி பண்ணால் உங்களுக்கு உடனே அது சரியாக போயிடுது.
ம்
உடனேலாம் அது நிற்காது, கத்திட்டே இருப்பாங்க, நரம்பு கையில் மாட்டும். அதை நான் என்ன சொல்கிறேன், ட்ரீட்மெண்ட்லாம் சொல்ல, தயவுசெய்து யாரும் ட்ரீட்மெண்ட் சொல்கிறேன்னு என்ன இது பண்ணாங்க, நான் பண்ணனை செய்யாதீங்க, நீங்கள் பெரியவங்கள்ட்ட போங்க.
ஆமா, நீங்க செய் செஞ்சு பாக்காதீங்க, கேளுங்க. நாங்களாம் சிவாவுக்கு கிட்டத்தட்ட அடிக்கடி விடுவோம். நாங்க எவ்வளோ பேர் கேட்காத ஆளே கிடையாது. ஆனா எடுத்தே விடுறதுக்கு ஆமா நாய் மாதிரி சுத்தி இருக்கோம்.
நாய் மாதிரி சுற்றி இருக்கோம் சிவாவுக்காக.
யாருமே எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது.
அவங்க வீட்டிலேயே போய் உக்காந்துருப்போம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்துருப்போம். அவங்க கத் இவன் கற்று கற்றுன்னு கத்திட்டு கிடப்பான். அப்புறம் வெளில வந்து உரம் எடுக்குமா, ஆ சரி, அது என்னமோ அவங்க பெரிய கலையை கற்று வச்சுட்ட மாதிரி அவங்க இல்லை அதை சீன்லாம் காட்டுவாங்க. அப்போ அது இப் அது சாதாரண விஷயம்.
ஆமா,
ஆனால் அது எல்லா குழந்தையும் நடக்கிறதா. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, துண்டை வந்து நல்லா மடித்து கழுத்தை இப்படி திருப்ப விட அளவுக்கு வச்சிருங்க, உரமே உள்ள.
நான் நேத்து ஆமா அது விழுந்த உடனே நான் காலையில இன்னைக்கு ரெண்டு நாளாவே நான் கரெக்டா துண்டு அழகா அது மடிக்கிறதுக்குன்னு ஒரு மெத்தடு. சில பேர் தலகாணி யூஸ் பண்ணுவாங்களா, அந்த தலகாணி இல்லாம அது வாங்கிட்டு இருக்கணும்.
ஆமாம்,
அது என்னன்னு போடுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால
நாங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கோம், அந்த எள்ளு காக்கை விட்டு ரவுண்டு கட்டிட்டு இருக்கோம். அங்கே பாரு, அவ சிரிக்கிறா, அவனை பார்த்து என்ன மாவு சிரிச்சுனே இருப்பா.
ஆமாங்க, அவங்க அண்ணனை பார்த்தா பொழுதுனிக்கும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான்.
தங்க பிள்ளை ஐயோ சிரிக்கிறாங்க, என்னடா தங்கம்.
என்னமோ சொல்லிட்டு இருந்தேனே. ஆஹ் அப்புறம் பாப்பாவுக்கு எத்தனை மாசம் ஆகுதுன்னு கேட்டீங்கல்ல?
அதான் சொல்லிட்டேம்மா, ரெண்டரை மாதம் தாய்ப்பால் தாங்க கொடுக்குறோம், பாப்பா நல்லா இருக்கா, எந்த பிரச்சனை இல்லை.
ரெண்டரை மாசம் இல்லைங்க, இந்த பதினாலாம் தேதி பொங்கல் அன்னைக்கு வந்தா கரெக்டா மூணு மாசம் அவளுக்கு கம்ப்ளீட்டு.
ஆ மூணு மாதம் ஆகுது,
பதினாலாம் தேதி இல்லைன்னா பதினஞ்சாம் தேதி ஃபேஸ் ரிவீல் கண்டிப்பா.
கண்டிப்பாக பண்ணுறோம். அது இல்லாமல் ஒரு சின்ன அப்டேட், நாங்கள் ஊருக்கு போகிறோம்.
எங்களை மாதிரி ஆள் வீடியோலாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. என்ன பண்ணுறது? பேக்ரவுண்ட் நல்லா இல்லை, வீடு நல்லா, ட்ரெஸ்ஸிங் நல்லா இல்லை, எல்லாம் போட்டுட்டு நல்லா பயங்கரமாக இருக்கும் பார்க்குறீங்க, அவ்வளோ பார்க்க மாட்டேங்க.
அப்புறம் குழந்தைக்கு பால்லாம் கிடைக்குதா அப்படின்னு சொன்னீங்க.
அல்ல ஸ்டார்டிங்கில் பிரச்சனை இருந்ததுங்க. அது என்ன காரணம்னா இவன் வந்து டீஹைட்ரேட் ஆகிட்டா, ஹைட்ரேட்டாகவே இல்லை. அதாவது தண்ணி சரியாக குடிக்கிறது கிடையாது, சரியான சாப்பாடு இல்லை. இப்போ ப்ராப்பராக வந்து ஒழுங்காக சாப்பிட்றா, தண்ணி குடிக்க சொல்கிறேன்.
இப்ப வந்து இப்ப இந்த மூணு மாசம் குழந்தைங்களுக்கு இருக்குங்க. இதுக்கு அப்புறம் தான் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்களும் வளர்றாங்களா, அவங்களுக்கு பத்தாது.
இல்லைங்க, நம்ம தெருவில் வந்து இது இறுதி குருவாலும் போது இருங்க, அது முடிச்சு சவுண்ட்லாம் குறைஞ்சிச்சு.
அப்ப நம்ம என்னதான் இருங்க. ஆமா
என் பொண்ணு அந்த சத்தத்துலேயே ரொம்ப பயந்துட்டா, வெடி வெடிச்சது அந்த மோளம் அடிச்சதுல அடிக்கடி பயந்துடும். அதனால் எங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி போச்சுன்னா நான் பொண்ணு என் பொண்ணை கட்டி பிடிச்சிக்குவேன். ஆட்டும் போதும் சரி, இப்போ வந்து தூக்கி பிடிச்சாதான் பயப்படாமல் இருப்பேன். அதாங்க இப்போ எல்லாம் ஓரளவுக்கு நார்மலாக தாங்க இருக்குது,
சிவா கையெடுமா.
எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது. இதுக்கு மேலே தான் என்ன நடக்கும் போகணும்னு தெரியும். எதுக்கு சொல்கிறேன்னா, பாப்பா ரெண்டு நாளாக நல்லா இருக்குதா அது மாதிரி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். பார்த்தா தான் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். ஏன்னா நம்ம அப்பப்போ மெண்டலாக ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, நீ வீடியோ போஸ்டும்போது உளறன்றாங்க. நான் வந்து அந்த வீடியோ ஒரு அஞ்சாறு வாட்டி வாய்ஸ் கொடுப்பேனா எனக்கு மைண்ட் வேலை செய்யாது. அப்புறம் நான் உளறிடுவேன், உளறிட்டு அந்த வீடியோ போட்டுருவேன். உளராதீங்க ப்ரோ, ஏன் ப்ரோ இப்படி வீடியோ போடுறீங்க ஸ்லோ.
இல்ல அவரு ரொம்ப ஃபாஸ்டா பேசுறத அதிக பேர் சொல்லியிருக்கிறாங்க.
அது ஸ்பீடாக பேசுகிற காரணம் இருக்குங்க. நான் ஸ்லோவாக பேசினா முன்ன மாதிரி இருக்கும், உங்களுக்கு பிடிக்காது. அதனாலே நான் வேகமாக பேசுவேன்.
ஆஹ்
வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, வீடியோ கிளிப்லாம் ஸ்பீடாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும். ஸ்லோவாக இருந்தால் அப்படியே ஸ்லோ மோஷனில் போடுற மாதிரி இருக்குமா, அதனால் அது பிடிக்கிறது இல்லை. நீங்கள் முப்பது நாள் ச்சே முப்பது நாள் முப்பது வீடியோ போடணும் கண்டென்ட்டுக்காக. இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வீடியோ பேசி போடுறோம். அதுவே வந்து ஒவ்வொரு நாளும் வீடியோ எடுக்கிறது ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது. நம்ம வேலைகளை முடிச்சுட்டு குழந்தைங்களை பார்த்துட்டு அந்த வீடியோ எடுக்க சரியான நேரம் கிடைக்க மாட்டேது. அதுக்குள்ளே ஆயிரத்தெட்டு பிரச்சனை வருது. அதான் சொன்னனே, எனக்கும் போலீஸுக்கும் ஒரு பந்தம் இருக்குது. என்ன என் ரீதியாக சொல்லலை, என்னை சார்ந்தவங்களால். நான் என்னைக்கும் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன், எனக்கு பிடிக்காது அது. நான் வாழ்க்கையில் பண்ணி ஒரே ஒரு தப்பு என்னென்னா, போலீஸ் ஸ்டேஷன் போன தப்பை சொல்கிறேன். இவனை கல்யாணம் பண்ண அன்றைக்கி நான் வந்து பதினெட்டு வயசு ஆறுதல் கல்யாணம் பண்ணதுனால அதுக்கு நாலு மாதம் ஜெயிலிருந்து ஒரு ரெண்டு வருஷம் பக்கமாக நான் கஷ்டப்பட்டேன். அதுதான் நான் வாழ்க்கையில் பண்ண தப்பு. அதுக்கப்புறம் நான் திருந்திட்டேன். போலீஸ் ஸ்டேஷனுங்கிறது நம்ம சாகிற வரையும் போகக்கூடாது, இனிமேல் ஜெயிலுக்குங்கிறது போகக்கூடாது. நம்ம கரெக்டாக இருக்கணும், நம்ம பிள்ளை கூட்டிய பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு மறு வாழ்க்கை தான் நம்ம தான். நான் இவங்களால நான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேங்க, போகிறேன் வரேன். இது எங்கே போய் முடிய போகுது தெரியல. நிறைய பேர் புலம்புறேன்றீங்க, நான் புலம்பலங்க.
அதாவது உங்க ஃபேமிலி எல்லாத்தாலையும் அடிக்கடி, அதாவது சொல்லுவாங்கல்ல மாமியார் வீடு மாதிரி ஸ்டேஷனுக்கு அடிக்கடி போற வேலைதான்.
ஆமாங்க. ஆ நான் போக மாட்டேன், அவங்க போவாங்க. எனக்கு பிடிக்காதுங்க.
ம்.
நான் டீசெண்டாக ஒதுங்கிடுவேன் எல்லாத்துலேயுமே. யாருக்கிட்டையுமே நான் திமிரா கூட இது வரையும் பேசுனதில்லை. எனக்கு தெருவில் விசாரிச்சிங்களாலும் தெரியும், நான் இருக்கிற இடம் தெரியாமல் இன்ன வரையும் இருந்துட்டுருக்கேன். அது எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன். பண்ண மாட்டேன்னா பிடிக்காது, அடுத்தவங்களை இது பண்ணுவாங்க எனக்கு பிடிக்காது. அதனால சொல்கிறேன், நீங்கள் வேறு யாரும் உடனே அப்படி இப்படின்னு நினச்சிக்காதீங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு உடனே ரவுடி குடும்பம் அப்படி இப்படிலாம் நினைக்காதீங்க. நான் ஒதுங்கி இருக்கேன், நான் தனியாக போகணுன்னு ஆசைப்பட்றேன். என் லைஃப்பை மாற்றணும், என் பையனை எப்படியாவது போலீஸ் ஆகணும், என் பொண்ணை எப்படியாவது டாக்டர் ஆகணும், நிறைய கனவோட போயிட்டுருக்கேன். ஆனால் காசு இல்லை, அதுக்கெல்லாம் எவ்வளோ சம்பாரிச்சாலும் முடியாது. உடனே நீ வேலைக்கு போனால் தான் முடியும்னா, வேலைக்கு போகிறவங்களாம் கடைசி வரையும் சம்பாரித்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறான், வயிற்ற கழுவுறான். ஏதாவது லக்கில் தான் மேலே வரான். பிஸ்னஸ் பண்ணுறவனோ இந்த மாதிரி ஏதாவது பண்ணி தான் மேலே வர முடியும். மேலே வரணும்னு ஆசை இல்லை, எங்களோட தலைமுறையும் குழந்தைங்க மாற்றணுங்க, அதுக்காக ஓடிட்டுருக்கிறேன். இப்போல்லாம் வந்து அவ்வளோதாங்க.
இவங்கள நல்லா படிக்க வைக்கணும். எங்களோட எதிர்கா எதிர்கால கனவே அதுதான்.
அதுதான் நாங்கள் போன மாதிரி போயிடக்கூடாதுங்கிறது தான் ஒரு ஆசை.
வேற அதை விட ஒரு ஆசை இல்ல.
அவ்வளோதாங்க வீடியோ. இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.